soori ஒரு காலத்தில் காமெடியனாக வந்து வலம் வந்தார். சந்தானம் ஹீரோ ஆனதுக்கப்புறம் சூரிக்கு தான் அந்த வாய்ப்புகள்லாம் வந்து குவிஞ்சுது. அதை சூரியும் நல்லா பயன்படுத்திட்டாரு. ஆனால் பெரும்பாலான சூரியன் காமெடிகள் வந்து எல்லோரையும் கவராது. மொக்க போடுறாருப்பா, தப்பு தப்பாக இங்கிலீஷ் பேசி காமெடிங்கிற பேரில் அறுவை பண்ணுறாருப்பா அப்படிலாம் கடுமையான விமர்சனங்கள். ஆனாலும் கூட பிசி ஆடியன்ஸு சூரியை வந்து பயங்கரமாக ரசித்தாங்க. அதனாலேயே சூரி எப்பவுமே பிஸியாக இருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட சூரியன் வாழ்க்கையில் நம்ம இயக்குனர் vetrimaaran வேற லெவலில் ஒரு சம்பவத்தை பண்ணார். என்ன அப்படின்னா, சூரி நீங்கள் காமெடியனாக நடித்தது போதும், வாங்க ஹீரோ வாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவரை கதையின் நாயகனாக்கி ஹீரோவாக்கி வேற லெவலில் ஒரு பிளாக் பஸ்ஸாக கிட்ட கொடுத்துட்டாரு vetrimaaran. அதோட கொடுத்தாரா? கிடையாது. மறுபடியும் தன்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரும் எதிர்நீச்சல் காக்கி சட்டை படங்களின் இயக்குனருமான துரை செந்தில்குமார் மூலம் சூரிக்கு வந்து மறுபடியும் ஒரு பட வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அந்த படம் தான் garudan. கருடனும் 50 கோடிக்கு மேலே வசூலான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் sivakarthikeyan தயாரிப்பில் வந்த kottukkaali யும் பார்த்தீங்கன்னா சூரிக்கு விமர்சன ரீதியாக அந்த படம் நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அது வந்து கிட்ட ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி தான் எடுத்துக்கணும். உலகத்தரத்தில் உருவான ஒரு படம். அதை வந்து தியேட்டருக்கு கொண்டு வேண்டி அதை கமர்ஷியல் படம் எடுத்துக்க முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது சூரிக்கு விடுதலை முதல் பாகமும் garudan படமும் இரண்டு படங்கள் ஹீரோவாக அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளன. ஆனால் இந்த நேரத்தில் maaman ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம prashanth pandiraj இயக்கத்தில் soori நடிச்சிருக்க இந்த படத்துக்கு நல்ல ஓப்பனிங். சரி, படம் எப்படின்னு கேட்டால் படமும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு படமாக வந்துட்டுருக்கு. படம் பார்த்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சென்டிமெண்ட் காட்சிகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வந்து குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், குடும்ப ரசிகர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து வேறு லெவலில் கனெக்ட் ஆகும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சென்டிமெண்ட்டு அப்படின்னு சொல்லி பாராட்டிருக்காங்க. ஒரு பக்கம் படத்தில் வந்து soori, சுவாசிகா, நம்ம aishwarya lekshmi இவங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸில் வேறு லெவலில் உச்சம் தொட்டிருக்காங்களாம். ஸோ நிச்சயமாக இது வந்து வெற்றி படம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிற தகவல். இப்போது அப்படி பார்க்கும்போது விடுதலை முதல் பாகம், garudan, இதை தொடர்ந்து maaman படத்தின் மூலமாகவும் soori வெற்றியை பெற்றுள்ளார். எது எப்படியோ ஹாட்ரிக் அடிச்சிட்டாரு, ஒரு ஹீரோவாக நிலை நிறுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் இந்த maaman படத்தின் வெற்றியை பார்த்ததுக்கப்புறம் நமக்கு சொல்ல தோணுது. ஸோ நீங்கள் maaman படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது படம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.